இந்த பாசுரம் கண்ணனை நோக்கி ஆயர்பாடியினர் பேசுவதாக அமைகின்றது. மிகவும் அமைதியாக இருக்கும் இந்த வைகறை பொழுதிலே கண்ணனே, நாங்கள் உன் பொற்றாமரை அடியினை போற்றி வணங்கி தொழுவதின் பொருளை கேட்பாயாக என்று கூறி, நீயும் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியிலே வளர்ந்ததனால் எங்களுக்கு உறவாகி விடுகின்றாய். அதனால் எங்களை கைவிடுதல் தகுதி ஆகாது. நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமல்லாது கோவிந்தா, இந்த பிறவியில் மட்டுமல்ல ஏழேழு பிறவிகளிலும் நாங்கள் உனக்கு உறவு உடையவர்களாக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் சேவகம் செய்பவர்களாக இருக்கும்படி செய்து இந்த ஆசை தவிர மற்ற ஆசைகளை எங்கள் மனத்திலிருந்து அகற்றி ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகாண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.